2025ஆம் ஆண்டு தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த 2025 அப்படிங்கிற கூட்டுத்தொகை 9, அது முடிவில்லாத ஒரு செயலை நோக்கி போகக்கூடிய எண். அதுக்கப்புறம் வேற நம்பர் கிடையாதுங்க. அந்த சேவை அப்படின்றது முடிவில்லாததான். எங்கள் சிறப்பு குழந்தைகளுக்கான இந்த முடிவில்லாத சேவையில் அவங்களுக்கு வெடிகள் வழங்கி அந்த பிள்ளைங்க உற்சாகப்பட ஆட பாட வெடி வெடிக்கிற காரணமா எங்களுக்கு இருந்து உதவி செய்து கொண்டிருக்கிற உயர் திரு தெய்வ திரு சுவாமிநாதன் மீனாட்சி அம்மாள் அவர்கள் குடும்பத்தினருக்கு எங்களது ஜெயின் சிறப்பு பள்ளி சார்பாக மனமார்ந்த இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். தங்கள் குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்வடைகிறோம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நான் சிரித்தால் தீபாவளி, ஹொய், நாளும் இங்கே ஏகாதசி. நான் சிரித்தால் தீபாவளி, ஹொய், நாளும் இங்கே ஏகாதசி. அந்தி மலரும் நந்தவனம் நான், அள்ளிப் பருகும் கம்பரசம் நான். நான் சிரித்தால், நான் சிரித்தால் தீபாவளி, ஹொய், நாளும் இங்கே ஏகாதசி.
குழந்தைகளுக்காக ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஸ்பெஷல் சைல்டு மாதிரி தெரியல. சூப்பராக பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷம். இனி முத்துராஜ் அண்ணனுக்கு ரொம்ப thanks. எல்லாரும் தீபாவளி வந்து இவங்க கூட கொண்டாடுறோம், ரொம்ப சந்தோஷம். ஸோ இவங்களுக்குலாம் விஷ் பண்ணுங்க. Happy Deepavali, happy Deepavali. நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காங்க இவங்க.
எனது உலகில் அஸ்தமனமாவதில்லை, இங்கு இரவும் பகலும் என்னவென்று தோணவில்லை. எனது உலகில் அஸ்தமனமாவதில்லை, இங்கு இரவும் பகலும் என்னவென்று தோணவில்லை. வந்தது எல்லாம் போவதுதானே, சந்திரன் கூட தேய்வதுதானே. காயம் என்றால் தேகம் தானே, உண்மை இங்கே கண்டே நானே. காலம் நேரம் போகும். நான் சிரித்தால், நான் சிரித்தால் தீபாவளி நாளும் இங்கே ஏகாதசி. அந்தி மலரும் நந்தவனம் நான், அள்ளி பருகும் கம்பரசம் நான். நான் சிரித்தால் தீபாவளி நாளும் இங்கே ஏகாதசி. லலலலா லலா லா லலா லா லா. லா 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 லா. கடலும் அலையும் எப்பொழுது தூங்கியது, அலைக்கரையை கடந்து எப்பொழுது ஏறியது. கடலும் அலையும் எப்பொழுது அலைக்கரையை கடந்து எப்பொழுது ஏறியது? யார் விரல் என்றார் வீணைகள் பார்க்கும், யார் இசைத்தாலும் இன்னிசை பாடும். மீட்டும் கையில் நானோ வீணை, வானில் வைரம் மின்னும் வேளை, காலம் நேரம் போகும். நான் சிரித்தால், நான் சிரித்தால் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி. அந்தி மலரும் நந்தவனம் நான், அள்ளி பருகும் கம்பரசம் நான். நான் சிரித்தால் தீபாவளி, நாளும் இங்கே ஏகாதசி.
இருடா. வணக்கம். எங்க ஜெயின் சிறப்பு பள்ளி இன்று தீபாவளி பண்டிகை குழந்தைகளோட நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். தெய்வத்திரு சுவாமிநாதன் குடும்பத்தார் அவர்களுக்கு எங்கள் குழந்தைகள் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும். எங்கள் பள்ளியின் சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப thank you sir.